வணக்கம் மக்களே. சிக்கியது வாட்ஸ்அப் ஆதாரம். KN Nehru அமைச்சர் பதவி காலி, உறுதியாகிறது சிறை. இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அமைச்சர் KN நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் நடத்தும் ஒரு நிறுவனத்தோட அலுவலகங்கள் மற்றும் வீடுகளில் அதிரடி சோதனை நடத்தப்பட்டுள்ளது. அவர் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் 30 கோடி ரூபாய் கடன் மோசடி செய்ததாக புகார் எழுந்துள்ளது. இதையடுத்து அந்த வழக்கில் தேடுதல் நடத்திய போது வேலைவாய்ப்பு மோசடியை சுட்டிக்காட்டும் முக்கியமான ஆவணங்களையும் இடி கைப்பற்றியதாக கூறப்படுகிறது. அந்த ஆதாரங்களை ஆய்வு செய்ததில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் நடைபெற்ற பணியிட நியமனங்களில் லஞ்சம் கைமாறியதற்கான ஆதாரங்கள் இருப்பதாக இடி கூறியுள்ளது. இதன் அடிப்படையில் 232 பக்கங்களுடன் கூடிய விரிவான அறிக்கையையும் பணம் பரிமாற்ற புகைப்படங்கள் மற்றும் ஆவணங்கள் மற்றும் டிஜிட்டல் தரவுகளையும் இணைத்து டிஜிபிக்கு அனுப்பியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு பணியிடத்திற்கும் ஹவாலா முறையில் 25 முதல் 35 லட்சம் ரூபாய் வரை லஞ்சம் பெற்றதாக அமலாக்கத்துறை கூறி ஆதாரங்களுடன் தமிழ்நாடு டிஜிபிக்கு கடிதம் எழுதியுள்ளது. இந்த குற்றச்சாட்டு குறிப்பாக அந்த துறையைச் சார்ந்த அமைச்சர் KN நேருவை நேரடியாக குறிவைத்து அமலாக்கத்துறை தீவிரம் காட்டி வருகிறது. மொத்தம் 1,12,000 பேர் தேர்வு எழுதியதில் 2,538 பேர் பணி நியமனம் பெற்றனர். இதில் 150க்கும் மேற்பட்டோர் முறைகேடாக தேர்ச்சி பெற்றதாக இடி குற்றச்சாட்டியுள்ளது. தேர்வு முடிவுகள் வெளியாவதற்கு முன்பே யாருக்கு எந்த பணி வழங்கப்படும் என்பது சிலருக்கு தெரிவிக்கப்பட்டதாகவும் அதற்கான உரையாடல் பதிவுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தேர்வு முடிவுகள் வெளியாகும் முன்பே உறுதி செய்யப்பட்ட பட்டியல் உதவியாளர்களின் வாட்ஸ்அப் உரையாடலில் மீட்கப்பட்டதாகவும் ஹவாலா பரிமாற்றத்திற்காக பயன்படுத்திய 10 ரூபாய் நோட்டின் படங்களை வாட்ஸ்அப்பில் பரிமாறிக்கொண்டதாகவும் இடி கூறியுள்ளது. மேலும் லஞ்சத்தொகை ஹவாலா நெட்வொர்க் வழியாக பரிமாறப்பட்டதாகவும் பல இடைத்தரகர்கள் இதில் கமிஷன் பெற்றதாகவும் இடி அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் பெரிய அளவிலான பணம் அதிகாரிகளுக்கும் அரசியல் நபர்களுக்கும் சென்றதாக அந்த அமைப்பு கூறுகிறது. இதனால் அமைச்சர் KN Nehru மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை பாயும் என்பது உருவாகியுள்ளது. ஏற்கனவே அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி பொன்முடியை போன்று அமைச்சர் பதவியை துறக்கும் நிலை அமைச்சர் KN நேருவுக்கு ஏற்பட்டுள்ளதுன்னே சொல்லலாம். மேலும் அமைச்சர் KN Nehru சிறையில் இருந்து கொண்டு தேர்தலில் எப்படி போட்டியிட்டு வெற்றி பெறப் போகிறார் என்கிற பரபரப்பும் நீடித்து வருகிறது. மேலும் அமலாக்கத்துறை கைது செய்தால் எளிதாக ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருக்காது என்பதும் கடந்த முறை செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட போதே வெளிப்பட்டது என்றும் அந்த வகையில் தற்பொழுது KN Nehru விவகாரம் Tamilaga Arasiyal மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதுன்னே சொல்லலாம். மேலும் என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.